ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது செங்கல்பட்டு மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அருகே உள்ள கண்ணந்தாங்கலில் 108 சக்தி பீடங்கள் உள்ள கோயில் ஒன்று அமைந்திருக்கின்றது. அதனைத்தான் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இது கண்ணந்தாங்கல் கிராமத்தில் மதுரமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட இடத்தில் இருக்கின்றது. கண்ணந்தாங்கல் கிராமம் என்பது சுங்குவார்சத்திரம் மற்றும் மதுரமங்கலம் இடையே அமைந்திருக்கிறது. இந்த கோயிலில் 108 சக்தி பீடங்களை கொண்டது மற்றும் மூலவர் ஸ்வர்ண காமாட்சி அம்மனாக காட்சியளிக்கின்றார். 4 ராஜகோபுரங்களுடன் இக்கோயில் கட்டப்பட்டிருக்கின்றது. சக்தி பீடங்கள் என்பது அம்பிகையின் பல்வேறு வடிவங்களை குறிக்கும் இடங்கள் என்று எல்லோரும் அறிந்ததே. ஒவ்வொன்றுக்கும் ஒரு புராண கதையும் தொடர்புடையதாக இருக்கின்றது. இவ்வாறு 108 சக்தி பீடங்களை ஒரே இடத்தில் தரிசிக்கக்கூடிய அனுபவம் இந்த கோயில் கிடைக்கின்றது. வாருங்கள் அன்பர்களே, இந்த கோயிலை நீங்களும் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீசக்கரநாயகி ஸ்ரீ புவனேஸ்வரி ராஜராஜேஸ்வரி பாலய மாம். வாராகி வைஷ்ணவி வாரிஜலோச்சனி ராஜராஜேஸ்வரி ईश्वरी पालय मां। श्रीराम सोदरी श्री जगन्नायकी राजराजेश्वरी पालय मां। अम्ब परमेश्वरी अखिलाण्डेश्वरी राजराजेश्वरी पालय मां। अम्ब परमेश्वरी अखिलाण्डेश्वरी राजराजेश्वरी पालय मां। राजराजेश्वरी पालय मां। जननी जय जय माहेश्वरी जननी जय शिव कामेश्वरी जननी जय शिव बागेश्वरी जननी जय शिव वामेश्वरी जननी जगजननी जननी शुभ जननी। जननी जय जय ज्ञानाम्बिके जननी जय जय मोगाम्बिके जननी जय जय मूकाम्बिके जननी जय जय जगदाम्बिके जननी जगजननी जननी शुभ जननी। जयललिते पाहि मां श्रीललिते रक्ष मां शिवललिते पाहि मां शुभललिते रक्ष मां। जयललिते पाहि मां श्रीललिते रक्ष मां शिवललिते पाहि मां शुभललिते रक्ष मां। कामकोटिसुन्दरी कामजितसुन्दरी कामक्रोधनाशिनी कामितार्थदायिनी जयललिते पाहि मां श्रीललिते रक्ष मां। जननी नारायणी जननी मनोन्मणि जननी कामायनी जननी कात्यायनी जयललिते पाहि मां श्रीललिते रक्ष मां शिवललिते पाहि मां शुभललिते रक्ष मां। मालिनी हंसिनी मलयाचलवासिनी मधुसूदन सोदरी महिषासुरमर्दिनी जयललिते पाहि मां श्रीललिते रक्ष मां। आयि मगमायिनी आनन्दवल्लिनी अखिलाण्डवल्लिनी अनुग्रहदायिनी जयललिते पाहि मां श्रीललिते रक्ष मां शिवललिते पाहि मां शुभललिते रक्ष माम्।
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.